ரதியின் சமையலை யார் குறை சொல்வார்கள்? ரதி மட்டுமா சமைத்தார்? ரதி.
அப்போ எந்த சமையல் எப்படி?
நீங்க நீங்க சமைச்சீங்களா இல்ல க- கை வச்சீங்க?
சிக்கன் விங்ஸ் பாருங்க, மட்டன் கறி, என்ன கத்தரிக்காய் கத்தரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்களை ஷாப்பிங் சென்டர் ஒன்றுக்கு வந்திருக்கேன். ஒய்ஃபுக்கு வேண்டுறதுக்கு. என்ன நாளண்டு நான் உங்களுக்கு போக போக தெரியும் உங்களுக்கு எப்படி என்று நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் அன்றைக்கு ஒரு விசேஷம் எங்களுக்கு. அதை நான் ப்ராப்பராக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஒரு ஷார்ட் வீடியோ உண்டு, வழியாக பா பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு புதுசாக வாராக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இதுதான் கடையிலெல்லாம் நைக்கி இருக்குது, ஸ்போர்ட்ஸ் டைரக்ட், அப்படி எல்லா கடையிலும் இங்கே இருக்குது. அதில் பாருங்கள், ஐக்கியா இருக்குது. இதில் எந்த கடைக்கு போகிறோன்னு தெரியல, என்ன கிஃப்ட் வேண்டுறேன்னு தெரியல. வைஃபுக்கு பார்த்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு. இதில் பாருங்கள், மெக்டொனால்ட்ஸ் இருக்குது, எல்லா கடையிலும் இருக்குது. இதில் முதல்ல ஸ்போர்ட்ஸ் டைரக்டுக்கு போவோம். ஓ, அங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணுவோம். பாருங்கள், ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டர் உண்டு. இது எங்கே இருக்குண்டா பேளியில் இருக்குது. பேளிவே பிஎம்கியூ இருக்குது, ஐக்கியா இருக்குது, மெக்டொனால்ட் தியேட்டரும் இருக்குது. என்ன பாருங்கள், அதில் இருக்க தியேட்டர். முதல்ல ஸ்போர்ட்ஸ் டைரக்டுக்கு போவோம். அவளுக்கு போகிறேன். என்ட்ரன்ஸு தான். அவ்வளோ சனம் கொண்டு பாருங்கள், எல்லாம் ஷாப்பிங் நடக்குது, எல்லாரும் ஷூ இருக்குது பாருங்கள். உடுப்புகள் எல்லாம், ஜாக்கெட்டுகள், ஷர்ட், டிஷர்ட் எல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. இதில் விலையில் பாருங்கள், இதில் கிடக்கு விலையெல்லாம். இதில் விலை ஃபிஃப்டி ஃபோர் நைன்டி நைன் பாருங்கள். இதில் மலிச்சு போட்டிருக்காங்க சிக்ஸ்டீன் நைன்டி நைனுக்கு. இங்கே மார்க் உடுப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். குளிருக்கு போடுறதுக்கு தொப்பி எல்லாம் இருக்குது பாருங்கள். என்னென்ன இது என்ன நல்ல நல்ல பிராண்ட் உடுப்புகள் எல்லாம் பாருங்கள். உடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க. செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்காங்க. இதை பாருங்கள், இது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்காங்க. இதெல்லாம் இதே பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பவுனுக்கு இருக்குது பாருங்கள். ஃபுட்பால் எல்லாம் இருக்குது பாருங்கள், பால் எல்லாம் இருக்குது பாருங்கள். என்னென்ன பால் எல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வேர்ல்ட் கப், யூரோ கப், அந்த ப்ரீமியர் லீக், அப்படி ஃபுட்பால் விளையாடுற பால் எல்லாம் இருக்குங்க. இது என்னென்ன பாருங்கள், ஒரு போல்ற ப்ரைஸ் எயிட்டீன் பவுண்ட்ஸ். ரெண்டு எடுத்தீங்கன்னா தேர்ட்டி பவுனா. எல்லா போலும் இருக்குது பாருங்கள். நைக் டிஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாம் பிராண்ட் நாய் நைக் இருக்குது, அடிடாஸ் எல்லாம் இருக்குது. இதை பாருங்கள், நான் டுவெண்ட்டி டூ நைன்டி நைன் இந்த டிஷர்ட்டை பாருங்கள், நைக்.
பெரிய டிஷர்ட். இங்கே பாருங்க, பூமா ஜாக்கெட் இருக்குது, ஜம்பர் இருக்குது, ஜம்பர். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இந்த ஜம்பரெல்லாம் இருபத்தஞ்சி பவுன். ரெண்டு எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சி பவுன் மலிச்சு போட்டிருக்காங்க. பாருங்கள், நல்ல நல்ல ஷர்ட்லாம் இருக்குது. இல்லை அப்படியே காட்டுறோம் பாருங்கள், எல்லாம் ஆஃபரில் போகுது. இதில் இருக்குது நல்லா பெல்ட் எல்லாம் இருக்குது. பெல்ட் விலையை பாருங்கள், இது த்ரீ நைன் நைன் இந்த பெல்ட். நல்ல பெல்ட், எல்லா கலர்லேயும் இருக்குது. பர்ஸ் இருக்குது, எல்லாம் மலிவாக தான் இருக்குது. ஆஃபர் போட்டிருக்காங்க. என்ன விலைண்டா இது முப்பத்தி நாலு பவுன், இருபத்தி ரெண்டு பவுனுக்கு போட்டிருக்காங்க லக்கேஜ். நீங்கள் எங்கே ஹாலிடே போகணுமுன்னா இங்கே வந்து எடுக்கலாம். நல்ல பிராண்டான நல்ல லக்கேஜ். டுவெண்ட்டி டூ பவுனுக்கு சீப் உங்களுக்கு வேண்டுறதுக்கு. நல்ல குவாலிட்டியானது. சின்ன ஹேண்ட் லக்கேஜ் இருக்குது. ஹேண்ட் லக்கேஜும் இருபது பதினாலு பவுன், இருபத்தி ரெண்டு பவுனு பதினாலு பவுனுக்கு போட்டிருக்காங்க. பெரிய ஹேண்ட் லக்கேஜ் தான். செவன் கிலோ நீங்கள் வச்சு கொண்டு போகலாம். இதில் இதை பாருங்க, ரைஸ் குக்கர் இருக்குது. Rice cooker twenty one ninety nine. இதை பாருங்க, பாஸ்கெட் பவுல் இருக்குது பாருங்கள். ஒரு பவுல் ப்ரைஸ் சிக்ஸ் பவுன். ரெண்டு எடுத்தீங்கன்னா டென் பவுன். என்ன சைஸில் ஷூக்கள் வேணும்னா இப்போ சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஷூக்கள்லாம், சின்ன பிள்ளைகளுக்கு ஷூ இருக்குது. இது நல்ல சைஸ் நைக் இருபத்தேழு பவுன். சின்ன எல்லாம் ஆ சின்ன எல்லாம் இருக்குது. பூமா ஷூ எல்லாம் இருக்குது. மலிவு எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்காங்க. ஸ்கூல் ஷூஸ் எல்லாம் இருக்குது. இந்த அடிடாஸ் ஷூவை பாருங்கள், அதில் அறுபத்தஞ்சு பவுனும். இது மலைச்சு போட இல்லை, ஆனால் இது நார்மல் ப்ரைஸ் எல்லாம் எல்லாம் என்ன எடுக்கலான்னு தெரியல, அதான் பார்த்து கொண்டிருக்கிறேன்னா. பாருங்கள், செருப்பெல்லாம் இருக்குதுல்ல, செருப்புகள் எல்லாம் இது கொஞ்சம் விலையாக இருக்குது. டூ இது குடை இருக்குது பாருங்கள், குடையெல்லாம் நல்ல பெரிய குடை இருக்குது. லாங் குடை தான். ஒரு குடை பாருங்க ஆறு பவுன், ரெண்டு எடுத்தீங்கன்னா பத்து பவுன். இதில் மற்ற கடைக்கு போகிறோன்னா அப்போ நாய்க்கு இருக்குது பாருங்க. நாய்க்கு ஜேடியில் ஜேடி இருக்குது. ஜேடிக்குள்ள எப்போ நாய்க்கில் போவோம். நாய்க்கு கடைக்கு ஒருக்கா போய் பார்ப்போம். எல்லாம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும்.
மற்ற பக்கம் வந்தாண்டா ஏரி இருக்குது. அந்த ஏரிக்குள்ள மற்றது நாய் கடையிலுக்கு உள்ளுக்கு போக, ஆனால் மியூசிக் போடுறாங்க. ஆனால் காப்பிரைட் வந்துடும். அதெல்லாம் நான் எடுக்கல உள்ளுக்கு. பாருங்க, ஒரு பெரிய ஒரு கார் பார்க்கிங் ஒன்று முன்னுக்கு. இதில் டன்லாம் இருக்குது. இதில் எல்லாம் கூடுதலாக வீட்டுக்கு தேவையான சாமான் முழுக்க எடுக்கலாம். இங்கே பாருங்க, ஆட்கள் வேணின்னு போகிறாங்க. மேலேயும் கீழேயும் இருக்குது, லைட்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் உள்ளுக்கு மியூசிக் போடுறபடியாக நான் போகல. ஓகே, எப்படி நான் போகிறேன் எல்லாம் பார்த்த உடனே காணல, ஒன்றும் சரி வர இல்லை, செட் ஆகலை எனக்கு. அப்போ பார்த்தேன் இதில் காஃபி என்று குடிப்போம். மெக்டொனால்ட்ஸுக்குள்ளே வரேன். வேறு மெக்டொனால்ட்ஸ் இருக்குல்ல, இதில் வந்து காஃபி ஒன்று வேண்டி குடிப்போம். காஃபி ஒன்று வந்தேன். அந்த காஃபியோட விலையை பாருங்க, one ninety nine. Coffee ready? Yeah, three three sugar please. பாருங்க, காஃபியை வேண்டிட்டேன். காஃபி வேண்டி இதில் ரெண்டு வெளியில் ரெண்டு குடிக்கும். உள்ளுக்கு மியூசிக் போகிறபடியாக லாட்டே என்று எடுத்தேன்னா லாட்டே பாருங்க, லாட்டே அதான் வெளியில் வந்தான். எந்த அவளுக்கு மியூசிக் போது காப்பிரைட் வந்துடும். பார்த்தீங்களா, பெரிய ஒரு கார் பார்க்கிங் உண்டு. இது எங்கே இருக்குண்டா பேலி வயல பேலி. இதை சொல்கிறது வலிப்பாக்கண்டு குரைடன்ல. சரி, ஃபைனலியாக நாங்கள் இந்த கடைக்கு போவோம். எல்லா இடம் தெரிஞ்சு களைச்சி போயிட்டேன். சரியாக குளிர் வெளியில், ஆ சரியான குளிராக இருக்குது. இந்த கடைக்கு போவோம் பாருங்கள். பூட்ஸுக்குள்ளே போவோம். போய் அதுக்கு என்னென்ன இதண்டு பார்த்து செலக்ட் பண்ணி எடுப்போம். பூட்ஸுக்குள்ளே வந்திருக்கோம். எல்லாம் லேடிஸ் ஐட்டமாக இருக்குது. என்னென்னு பார்த்து செலக்ட் பண்ணுவோம். இதில் பாருங்கள், எல்லாம் பர்ஃப்யூம் ஐட்டமாக இருக்குது. இது என்னத்தை செலக்ட் பண்ணுறேன்னு தெரியல. சரி, இன்றைக்கு பாருங்கள், அந்த எங்கள் இன்றைக்கு ஸ்பெஷல் டே வெட்டிங் அனிவர்சரி. அதுக்கு சமைச்சிருக்காங்க தேங்காய் சோறு, எல்லோ ரைஸ். அடுத்தது பாருங்க மட்டன் கறி ரைஸ். அடுத்தது என்னென்னா இது கத்திரிக்காய் பிரட்டல் மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்குலாம் போட்டு. அடுத்தது சிக்கன் லெக்கெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கு பாருங்க, இங்கே இருக்குதுக்குள்ள. இது என்ன கத்தரிக்காய், கத்திரிக்காய் கறி.
Mutton curry, chicken wings. Right.
Right. Asad ரதியின்
இன்றைக்கு என்ன விசேஷம்?
இன்றைக்கு அசாத் அசாத்தின் ரதியின் கல்யாண நாள், திருமண நாள்.
இன்றைக்கு திருமண நாள் இன்றைக்கு. அதுக்காண்டி நாங்கள் விருந்து விருந்து படைக்கப்பட்டுள்ளது.
அதுக்காக வேண்டி நான் எங்களுக்கு விருந்து விருந்து படைக்கப்பட்டுள்ளது. நாங்கள் விருந்து உண்ணத் தொடங்கிவிட்டோம்.
மற்றவர் இன்னும் முன்ன தொடங்கவில்லை, பார்த்து கொண்டு நிற்கிறோம்.
மற்றவர்கள் கியூவில் நிற்கிறார்கள்.
நிற்கிறோம். இப்போ என்னெல்லாம் இருக்கு சாப்பிடும், என்னெல்லாம் அவனை பாருங்க. என்ன
மட்டன்
மட்டன் இருக்கு, மட்டன் கறி, மற்றது கத்தரிக்காய் வதக்கல், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு, இது chicken leg favourite ஃபேவரட் யா ம் இது விங்ஸ்,
மட்டன் கறி, கத்திரிக்காய் வதக்கல், இது chicken chicken leg பொரியல் ஃபேவரட் விங்ஸ், இது எல்லோ ரைஸ்,
எல்லோ ரைஸ், மற்றது
மற்றது onion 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 salad
onion jumbo, C onion raita. Same தான் இதில் இதில் இருக்கிறது சேம் தான்.
onion salad. பசிக்குது, சாப்பிடுவோமா?
அப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் இல்லையா? Okay right.
பின்னால வந்துட்டீங்க, நீங்க வீடியோல இருப்பீங்க.
பின்னால் எடுக்கும்போது வெறும் தானே பின்னால் அப்படின்னு. ரைட், ஓகே வாங்க. எஸ்,
சரி சரி சரி
தட்டு தட்டு கொடுங்க. ஓகே,
சரி சரி.
ம் பரவாயில்ல, சாப்பிடுவோம். ம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. அந்த சிக்கன் விங்ஸை பாருங்க. அது அப்படி நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ம்
கல்யாணம் கல்யாண நாள் பறக்குது அப்படியா? நல்லா டேஸ்டாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ம்
சிக்கனை பாருங்க. கறியெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஒரு நல்ல டேஸ்டாக இருக்குது.
எல்லோ ரைஸா?
ரதியின் சமையலை யார் குறை சொல்வார்கள்?
ம்
ரதியின் சமையல் இனிமை.
நல்லா சாப்பிடு சுப்பிரமணி.
ஆ?
அப்பூட்டி கறி வை, சாப்பிட்றா சாப்பிடு.
இந்த வச்சுட்டா போகுது.
ஐயோ, எனக்கு வேணாம், நான் சைவத்துக்கு மாறிட்டேன்.
ம்.
எந்த உள்ள நல்லி எலும்பெல்லாம் சைவத்துல சேர்த்தாங்க?
இனிமே அப்போ நான் கொண்டு வந்த விங்ஸ்.
அது மட்டுமா, ரதியின் மகளுடைய சமையல் எப்படி இருந்திருக்கும்?
ம்
ரதி மட்டுமா சமைத்தா? ரதியின் பாசமுள்ள மகளும் சேர்ந்தல்லவா சமைத்தா?
ம் அப்போ எந்த சமையல் எப்படி?
நீங்க நீங்க சமைச்சீங்களா இல்லை கை வச்சுனீங்க?
நீங்கள்